தாரிக்கு என்பவர் இருந்து கேட்கிறார் எனது கேள்வி என்னவென்றால் சுபுகு மற்றும் மகரிபு தொழுகை சலாமுக்கு பின் இல்லல்லாஹு வகுதூ லா ஷரீ கிழகு லகுல் முல்கு உலகுல் ஹம் அலா குல்லி வகுசையின் கதீர் என்ற துவாவை பத்து முறை ஓத வேண்டுமென்று உளமாக்கல் மூலமாக அறிந்து செய்து வந்தேன் சமீபத்தில் இதற்கு போதுமான ஹதீஸ் ஆதாரம் இல்லை என்று தவ்ஹீத் வட்டத்தில் உள்ள ஒரு மௌலவி கூற கேள்விப்பட்டேன் உண்மையில் இது ரசூல் காட்டி தராத ஒரு செயலா விளக்கும்னு கேட்குறாரு அதாவது என்ன துவா கேட்குறாருன்னு கேட்டால் சுபு மகருக்கு பிறகுன்னு கேட்குறார் லாயில் இல்லல்லாஹூ வகுதகு லாசரி கிழகு லகுல் லஹுல் முல்கு ஹம் ஹம்து யுகி ஓ யுமீத்து அலா குல்லி செய்யின் கதீர் இதை வந்து நான் ஓதுக்கிட்டு வந்தேன் இப்படி ஓதறதுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கிறார் இதில் வந்து அந்த யுகி ஒய் மீத்துக்கு முன்னாடி உள்ளது வரைக்கும் இருக்குல்ல அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது எதுக்கு லா இலாஹில் இல்லல்லாஹு அஹு லா ஷரீ லஹுல் முல்கு உலகுல் ஹம்து அது வரைக்கும் ஹதீசர்களில் இருக்கிறது யுகிய ஒய் மீத்து ஒவ்வொலா குளிர்சைங்கிற ரெண்டாவது பாட்டுக்கு தான் என்ன இல்லை அதுக்கு ஒரு ஆத்தண்டிக்கான ஒரு செய்தி இல்லை அது என்ன எப்படி வருதுன்னு கேட்டால் இப்போ உதாரணமா புகாரில் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அண்ணன் நபிய சல்லல்லாவுலி செல்லம் காணைய கூலு குள்ளி சலாத்தின் மக்தூபத்தின் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ரசூல் சல்லா செல்லம் ஓதுவார்கள் என்ன ஓதுவார்கள் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹு வகதகு லாசரீ கிழகு லஹுல் முல்கு உலகுல் ஹம் குள்ளிசையின் கதீர் வ ஒய்மயத்து இல்லை ஆனால் வேற ஒரு கதீருக்கு அப்புறம் அல்லாஹு அலாமானி அலிமா தேத்த மோத்தி அலிமா மனத்த அந்த இதெல்லாம் சேர்த்து வருகிறது அந்த வ ஒய்மயத்துங்கிறது இல்லாம ஒவ்வொரு தொலகைலையும் ரசுல்லா ஓதுனாங்கன்னு எல்லா தொலகைங்கிறது சுபும் மகரிப்பும் அடங்கிரும்ல அதில் என்ன வருதுன்னா எ ஃபீ துபரி குல்லி சலாத்தின் மக்குத்துவத்தின் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அப்படின்னா ஒவ்வொரு தொலகையில் வந்து கடமையான ஒவ்வொரு தொலகையில் மகிழ்ப்பு சுகும் இருக்கத்தனை செய்து நீங்கள் மகிழ்வு சூழல இதை ஓதலாம் எதை ஓதலாம் அந்த யுகி ஓய்மீ தூகோலா குல்லிசைன்னு கதிர் அதைத்தான் மைனஸ் பண்ணிக்கிடலாமே தவிர அது வரைக்கும் உள்ளது அதிசயில உள்ளது தான் அதே மாதிரி வந்து இது புகாரில் வந்து எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அதே மாதிரி புகாரில் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீசில் என்ன வருது என்று கேட்டால் மண்கால லாயிலாக இல்லல்லாக வகதகுலா ஷரீக் லஹூ லஹுல் ஹம்து லஹுல் முல்கு லஹுல் ஹம்து ஓஹராக உலிசையின் கதிர் என்ற சொல்லை யார் வந்து ஃபி யோமின் மேத்த மர்றா ஒவ்வொரு நாளும் நூறு தடவை ஓதுகிறாரோ மொத்தத்தில் ஒரு நாளைக்கு நூறு அஞ்சு வேளை துறைக்கு பத்து பத்தா கூட ஓதிட்டு போங்க அல்லது டைம் கிடைக்கும் போது என்ன செய்யுங்க ஒரு வேலையிலே நூறு கூட ஓதுங்க ஒரு நாளைக்கு நூறு தான் கணக்கு லாயிலா லா லகுல் உலகுல் ஹம்து ஆனால் இதில் இல்லை இந்த வார்த்தை தான் இல்லாமல் தவிர அதுக்கு முந்தி நீங்கள் சொன்ன விஷயம் இருக்குது லகுல் முழு உலகு ஹம் செய்ய கதீர் என்ற ஒரு சொல்லை யார் ஓதுகிறாரோ மின் மேத்த மர்றா ஒரு நாளைக்கு நூறு தடவை ஓதுகிறாரோ காணத்துல அதில் ஆசரி இருக்கா மின் ஒரு பத்து அடிமையை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நன்மை கிடைக்கும் ஓ ஹு மேத்து ஹசனத்தின் நூறு நன்மைகள் அவருக்கு வந்து பதிவு செய்யப்படும் ஓ முகையத்தன் மேத்து செய்யத்தின் நூறு தீமைகள் அவரிடமிருந்து அழிக்கப்படும் ஓ காணத்துல ஹிருசம் செய்ய முழிக்க அத்தாயும் செய்ய மாலை நேரம் அடைகிற வரைக்கும் செய்தாண்டமிருந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று ரிசுசெல்லாசனம் சொன்னார்கள் என்று புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருக்கிறது நூறு தடலாம்கிறது சுபகு பிற ஓதுங்க தானே வருது இந்த திக்கு இருக்கிறது ஆனால் யுகிய மேத்து ஓவலா குளிர் செய்யும் கதைங்கிறது அது இல்லை சரியா அது இல்லாமல் ஒதுக்கலாம் அதே மாதிரி வந்து யுகியமேத்து இருக்குதான்னு கேட்டா இருக்குது அது எங்க வருதுன்னா அகமதுங்கிற நூலில் வருது எப்படி வருதுன்னு கேட்டால் அதுவும் வந்து சுபகு மகரிப்பு வரல அதுல என்ன வருதுன்னு கேட்டால் மண் கால ஆஃப் யார் கடத்தருவ ஓதுகிறாரோ லாயில் முழு ஹம் குலிசையின் கதிர் என்பதை வந்து கடை வீதியில் யார் ஓதுகிறாரோ கத்தபல்லாஹு ஆயிரம் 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 ஆயிரம்னா லட்சம் ஒரு லட்சம் நன்மைகளை அல்லா என்ன செய்யறான் அவருக்கு வந்து எழுதுகிறான் மகா அன் ஹூபிகா அல்பி அல்பிசையத்தின் ஆயிரம் ஆயிரம் ஒரு லட்சம் தீமைகளை அவனை விட்டு அல்லா என்ன செய்யறான் அழிக்கிறான் என்று ஒரு ஹதீஸ் வந்து அகமதுல வருகிறது அந்த ஹதீஸில் மட்டும்தான் யுகியோ மீத்து வருகிறது ஆனால் அது வந்து கடத்தருவுளை தான் வருது மகரீவுக்கு பிறகு குஷ்புக்கு பிறகு வரல அப்படி வந்தாலும் இதனுடைய அறிவிப்பாளர் கோளாராக இருக்குது இந்த யுகியோ மீத்துன்னு சேர்ந்து வருது இல்லை அதில் உள்ள அறிவிப்பாளர் வந்து கடத்தருவுக்கு தான் அது வருது கடத்தருளையாவது ஓதலாமான்னு கேட்டால் அறிவிப்பாளர் வந்து பலமாக இருக்குது ஏன்னு கேட்டால் அமருபண தீனார் என்று ஒரு ஆள் தான் இது அறிவிக்கிறார் இந்த அமருபண தீனார் என்பதை பற்றி லைஃப் ஜித்தன் ரொம்ப முற்றிலும் பலவீனமான ஹதீஸு இவர் முன்குரல் ஹதீஸு நிராகரிக்கப்பட்ட ஹதீஸ் அறிவித்தவன் வருகிறது இந்த ஹதீஸு வந்து அகமதுல மாத்திரம் வரல அபுதாவுடைய தயாலிசி அவருடைய கித்தாப்பில் வருது இப்னு மாஜாவில் வருது திருமதியில் வருது பஸாரில் வருது தபிரானியுடைய துவாங்கிறது மோஜமல் கபீர் இல்லை துவான்னு ஒரு புஸ்தான் எழுந்திருக்கிறார் அதில் வருகிறது இபனு சின்னி அவர்களுடைய அமர்வு எவமியோ லைலாங்கிற கித்தாப்பில் வருகிறது இது எல்லாத்தையுமே வந்திருக்கிறது எல்லா ஹதீஸுமே பலவீனமாக இருக்கிறது யுகிமீத்துங்கிற ஹதீஸ் வந்து இன்னும் பல நூல்களில் ஒரு வேறு ஒரு அறிவிப்பில் வருது எதில் வந்தாலும் அது பலவீனமாக இருக்குது அதனால யுகிமீத்து இல்லாத வரைக்கும் நீ என்ன செஞ்சுக்கிடலாம் அதை ஓதிக்கிடலாம் அதுக்கடுத்து ஒருத்தர் கேட்குறாரு மகரிபு சுபுகு தொழுத முடிந்தவுடன் என்ன திக்க செய்ய வேண்டும் அதுக்கு ரிலேட்டிவான ஒரு கேள்வி தான் மகரிபு சுபுகு தொழுது முடித்தவுடன் அதுக்கு என்ன ஒரு திக்கரு இருக்குதா அஞ்சு வேலைக்கு திக்கின்றது இருக்குது அது வந்து சொன்ன அந்த தான் மகரிபு சுகுக்குன்னு மட்டும் ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்குறாரு அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் அதில் வந்து அகமதுல ஒரு ஹதீஸ் வருது என்ன வருதுன்னு கேட்டால் மண் கால லாயிலாக இல்லல்லாகு வகதகு லா ஷரீ கிழகு லகுல் முழுக்கு உலகுல் அலா ஓஹுலா குலிசையின் கதீர் என்கிற ஒரு சொல்லை மண் காளகா அஷர மர்ராத்தின் ஹீன யுசுபுகு சுபுகு நேரத்தில் காலை நேரத்தை அடையும் பொழுது யார் பத்து தடவை ஓதுகிறாரோ அவருக்கு நூறு நன்மை எழுதப்படும் உமன் கால மிசழுதாளிக்கு ஹீன யும்சி மாலை நேரத்தை அடையும் பொழுது மாலைன்னா அசரு மகரிபு ரெண்டையும் குறிக்கும் மாலை நேரத்தை அடையும் பொழுது யார் இதை ஓதுகிறாரோ இதே மாதிரி கிடைக்கும்னு இருக்குது அப்போ காலையில் ஓதும் துவா மாலையில் ஓதும் துவாங்கிற அடிப்படையில் ஒரு திக்கிரு இருக்கிறது என்ன திக்கரு லாயில் ஆகலாம் வாகதகுள் ஆசரிக்கலாம் லகுல் முழுக்க உலகுல் ஹம் ஓவாலாக குளிர் செய்யின் கதிர் என்பதை பத்து தடவை ஓதணும் எப்போ பத்துறவை ஓடணும் காலையில் தடவைன்னா சுபூத்தூர் தூரம் ஓதுங்க அதில் சுபு துறைக்கு முன்னாடி கூட ஓதிக்கிறங்க சுப்பு தானே காலை நேரம் தானே தொழுவைக்கு பிறகுண்டு வரல ஹீன யோசிப்போ காலை பொழுது அடையும் பொழுது அதில் ஹீன யுமிசி மாலை அடையும் போது மாலை அடையும் அடையும்போதுனால் சாயந்தரம் நாலு மணிக்கு ஓதுங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஓதுங்க ஆறு மணிக்கு ஓதுங்க மகரிப்பூளை கூட ஓதுங்க பத்து தடவை ஓதணும் அதுக்கு அதிக ஆதாரம் இருக்குது சரியா